pachai mayil vaahanane Sivabala சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லை. pachai mayil vaahanane Sivabala சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லை. கொஞ்சும் மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. pachai mayil vaahanane Sivabala சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. வெள்ளமது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. pachai mayil vaahanane Sivabala சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். நீ செஞ்சிலம்பு கொஞ்சிடவ முருகா சேவர் கோடி மயில் வீரா. pachai mayil vaahanane Sivabala சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. ஆறுபடை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. pachai mayil vaahanane Sivabala சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். pachai mayil vaahanane Sivabala சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே.